சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு நம்ம ஆதியாகமம் 11வது அதிகாரம் 31வது வசனம். தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அப்போ இங்கேயும் கர்த்தர் ஒரு பிரயாணத்தை வாய்க்க பண்ணுகிறார். இதற்கு முன்பாக பார்க்குறோம், கூட்டமாக ஒரே ஒரே இதில் இருந்த ஜனங்களை மொத்தமாக தேவன் சிதறடிச்சு எல்லாரும் எல்லா பக்கமும் பிரிஞ்சு போகிறாங்க. இப்போ தேவன் அந்த கூட்டத்தில் ஒரே ஒருத்தனை மட்டும் தேவன் என்ன செய்கிறார், வா நான் சொல்கிற தேசத்துக்கு நீ வா அப்படின்னு ஒரே ஒருத்தனை மட்டும் பிரயாணம் பண்ண வைக்கிறார். இத்தனை பிரயாணத்தின் மத்தியில தேவன் ஒருவனை தேர்ந்து கொண்டு இந்த பிரயாணத்தை ஏற்படுத்துகிறார். ஏன்னா இந்த ஒருவனுடைய பிரயாணம் ரொம்ப முக்கியம். நம்ம லைஃப்ல ஒவ்வொருவருடைய பிரயாணமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க பிரயாணம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உங்க பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற பிரயாணம் ரொம்ப முக்கியம். உங்க பிரயாணத்துல உங்க விருப்பப்படி உங்க பிள்ளைய நடத்தாதீங்க. இந்த இடத்துல தேராகு அப்படிதான் செஞ்சார். அவர் தேவன் சொன்னபடி ஒருவேளை ஆபிரகாம் சொல்லியிருப்பாரு, அப்பா தேவன் என்னை கானான் தேசத்துக்கு போக சொல்லியிருக்கிறாரு, அதனால நான் போறேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். உடனே அவங்க அப்பா, நானும் இந்த பிரயாணத்துல உன் கூட வரேனே அப்படின்ட்டு அவங்க அப்பா ஜாயின் பண்ணி அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்த போது அங்கேயே இருந்து விட்டார்கள். ஒருவேளை ஆபிரகாம் மட்டும் இந்த பிரயாணத்தை செய்திருந்தா அவர் கானான் தேசத்துக்கு நேராக நடத்தப்பட்டிருப்பார். ஆனா எப்போ அவங்க அப்பாவும் இந்த பிரயாணத்துல சேர்ந்தாரோ அதனால இந்த பிரயாணம் தடைப்பட்டதை பார்க்கலாம். நம்ம பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஒரு பிரயாணத்தை வைத்திருக்கிறார். நாம போடுகிற திட்டங்கள் தேவனுடைய திட்டத்திற்கு எதிராகவும் இருக்கலாம், ஒருவேளை அனுகிரகமாக ஒத்து வந்ததாகவும் இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தாவே நீங்க என் பிள்ளைக்காக வைத்திருக்கிற திட்டம் என்னன்னு நம்ம கேட்டு கர்த்தர்ட்ட தெரிஞ்சு கொள்ளணும். அப்படி தெரியாம நம்ம நடக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த பிள்ளையோடைய பிரயாணத்துல அவங்க அப்பா போறாரு. ஆனா அநேக வேளைகள்ல இந்த பூமியின் வாழ்க்கையில நம்மளுடைய பிரயாணத்துல பிள்ளையை இழுத்துக்கிறது. நான் தான் அந்த தேசத்துக்கு போக முடியல, நீயாவது அந்த தேசத்துக்கு போ. நான் தான் இன்ஜினியர் ஆக முடியல, நீயாவது இன்ஜினியர் ஆயிரு. நான் தான் டாக்டர் ஆக முடியல, நீயாவது டாக்டர் ஆயிரு. ஆனா அந்த பிள்ளைக்காக தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறாரே, நான் அந்த பிள்ளையுடைய மன விருப்பத்தையும் தாண்டி தேவனுடைய விருப்பத்தை பத்தி இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அந்த பிள்ளைக்காக தேவன் நியமித்த பாதையை தாண்டி நீங்க கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா அந்த கானான் தேசத்துக்கு போகிற பாதை தடைப்படும். அதுக்கு அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம், தேராகு ஆரானிலே மரித்தான். தேவனுடைய அனாதி திட்டம் சில வேளையில நிறைவேறணும் அப்படின்னா உங்களை அந்த இடத்துல இருந்து தேவன் பிரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இது மாம்ச பிரகாரமாக அவர் இறந்ததை பார்க்கிறோம். இந்த குடும்பத்திற்குள்ள சில வாக்குவாதங்கள், தர்க்கங்கள், இதன் மூலமாக ஒரு பிரிவினை ஏற்படுது பாருங்க. இந்த பிரிவினையை தேவன் இந்த இடத்துல அனுமதிக்கிறதற்கான காரணம் என்னன்னா, தேவன் நியமித்த பாதையில தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனுஷன் போகக்கூடாதபடி சொந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரை தடை பண்ணுகிறதுனால அந்த சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை விட்டு அவனை பிரிக்க வேண்டிய சூழ்நிலையில தேவன் அந்த இடத்துல தள்ளப்படுகிறார். அதனால தான் ஆபிரகாம் தன் சொந்த தகப்பனையும் தன் சொந்த தேசத்தையும் தன் சொந்த வீட்டையும் விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அங்க இருந்தா நிச்சயம் என்ன ஆகும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனுடைய பிரயாணத்தை தடை பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவன் கூட யாரு வந்தாலும் வா திரும்ப நம்ம கல்தேயர் பட்டணத்துக்கே போகலாம், இந்த தேசம் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை, நம்ம தேசம் ரொம்ப நல்லா இருக்குன்னு திரும்ப கூட்டி கொண்டு போயிடுவாங்க. அதனாலதான் தேவன் அவருடைய திட்டம் தடைபடாதபடி தேவன் ஆபிரகாமை மொத்த இடத்துல இருந்து பிரித்து இந்த பிரயாணத்துல அவனை தனிமையில நடத்துகிறத நம்மள பார்க்கலாம். அப்போ நம்ம கிளியரா தெரிஞ்சுக்க வேண்டியது, தேவன் ஒவ்வொரு பிரயாணத்திலும் ஒவ்வொருவரோடையும் இருக்கிறாருங்கிறத அந்த 5 நாள் நம்ம பார்க்கும் போதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எந்த நபரையும் அவர் சமூகத்தை விட்டே போனவனை கூட தேவன் கைவிடலை, விட்டு விடலைங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைக்காக நம் குடும்பத்துல இருக்கிற வேற யாரோ, கணவருக்கு ஒரு பிரயாணத்தை வச்சிருக்கலாம், மனைவிக்கு ஒரு பிரயாணத்தை வச்சிருக்கலாம். ஆனா யார் மேல தேவனுடைய திட்டம் இருக்கோ அந்த பிரயாணத்துல இருவரும் இணைந்து தான் போவாங்க. கணவர் மேல தேவனுடைய அனாதி தீர்மானம் இருக்குன்னா மனைவி சேர்ந்துக்கணும், மனைவி மேல இருக்குன்னா கணவர் சேர்ந்துக்கணும். அவர்கள் இருவரும் அந்த பிரயாணத்தை மேற்கொள்ளணும். ஆனா பிள்ளைகளை குறித்த வரைக்கும் தேவன் சொல்றாரு, உன் பிள்ளைக்கான திட்டத்துல நீ தலையிடாத, என்கிட்ட கேட்டு பிள்ளையை அதன்படி நடத்து, ஆனா உன் திட்டத்துல பிள்ளையை கொண்டு வந்து என்னுடைய தீர்மானத்தை மாற்றிராத. அப்படி மாற்றும் போது இந்த சூழ்நிலைகள் மாறும், குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலைகள் மாறுங்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரயாணம் இருக்கு. அந்த பிரயாணத்துல இன்னொருத்தர் இன்னொருத்தர் இன்டர்ஃபியர் ஆகாம இருந்தாலே தேவனுடைய திட்டம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நிறைவேறும். God bless you.